ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று நாம் திருப்பாவை 11ஆம் பாசுரம் பற்றி சிந்திப்போம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து, கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து, சிற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி ஏற்றுக்குறங்கும் பொருளேலோரும் பாவாய். கற்றுக்கறவை கன்றுக்குட்டிகளும் கறவை இனங்களும், கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து எல்லாம் கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், செல்லும் இடங்களெல்லாம் வெற்றியையே தன்னுடைய வாடிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய குற்றமொன்றில்லாத கோவலன் அவன். அந்த கண்ணன் அவனுடைய பொற்கொடி போல் விளங்குபவளே. பொற்கொடி என்றால் இங்கே ருக்மணியை போன்றவள் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே, அழகிய மயிலை போன்றவளே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாடிக்கொண்டிருக்கின்றோம். தோழிமார்களோடு உறவு பெண்களோடு எல்லாம் நாங்கள் இணைந்து இங்கே ருக்மணி போன்றவளே உங்கள் வீட்டுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். நீ மட்டும் தனியே கண்ணனை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். அது தவறாகும். அனைவரும் இணைந்து ஒருமனதாக சேர்ந்து பிரார்த்திப்போம், அதுதான் பலன் தரும். நீ மட்டும் தனியே உறங்கிக் கொண்டிருந்தால் அதற்கு என்ன பொருள்? ஆக நீ விரைவில் எழுந்திருவாய். சுற்றத்து தோழிமார்களெல்லாம் வந்துவிட்டார்கள், உங்களுடைய வீட்டு முற்றத்தின் முன்னே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே நீ செல்வ பெண்டாட்டி, நீ அமைதியாக அமைதியாக யாருடன் பேசிக்கொள்ளாமல் இருக்கின்றாயே, செல்வத்துக்குரியவளே, செல்வ பெண், செல்வ பெண்டாட்டி என்றால் செல்வ பெண் என்று அங்கு பொருள்.
இங்கே பெரிய பணக்கார வீட்டு பெண் என்று சொல்கிறோமே, அதை போல பெரிய இடத்து பெண் நீ சிற்றாதே பேசாதே அமைதியாக இருக்கின்றாய், செல்வ பெண்டாட்டி, ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய்? விரைவில் எழுந்து எங்களோடு இணைந்து நீ இந்த பாவை நோன்பை நோக்க வேண்டும் அல்லவா? நீ மட்டுமே தனியே உறங்கிக் கொண்டிருந்தால் அதற்கு என்ன பொருள்? ஆக விரைவில் இந்த தூக்கத்தை விட்டு எழுந்து எங்களோடு இணைந்து கொண்டு வந்து இந்த மார்கழி நீராடி நாம் அனைவரும் மகிழ்ந்து அந்த கண்ணனை வழிபட்டு இந்த பாவை நோன்பை மேற்கொள்வோம் என்று தன்னுடைய தோழியை எழுப்புகின்றார். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய உட்கருத்து. நாளை வேறொரு பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.